இங்கிருந்து நான்கு வழிச்சாலையாகும் பணிகள் தற்போது தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று அதன் விவரங்கள் இந்த அறிவிப்பு பலகையில் உள்ளது. இந்த நான்கு வழி பாதையில் நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் சாலையில் இரண்டு புதிய சுங்கச்சாவடிகள் நிறுவப்படும் என்றும், அங்கு மட்டுமே அணுகு சாலைகள் இருக்கும் என்றும், மற்றபடி உள்ளூர் இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார்கள் உள்ளே வருவதற்கோ அல்லது சாலையிலிருந்து வெளியே செல்வதற்கோ வாய்ப்பு இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு வழிச்சாலையாக சர்வீஸ் சாலைகளுடன் விரிவுபடுத்தப்பட்டுள்ள இந்த சாலை உள்ளூர் பயணிகளுக்கு உதவும் வகையில் முக்கிய சந்திப்புகளில் இருபது சுரங்கப்பாதைகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சாலை அமைக்கும் பணி முடிவடைந்து விட்டால் திருவள்ளூர் திருப்பதி இடையேயான பயண நேரம் வெறும் தொண்ணூறு நிமிடங்களாக குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.